வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவிலிருந்து நேரடியாக ஆஸ்திரியாவிற்கு பயணம் மேற்கொண்டதை நாம் அறிவோம். நாற்பது ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் ஐரோப்பிய நாடான ஆஸ்திரியாவிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்டிற்கு இந்திய பிரதமர் செல்வதற்கு நாற்பது வருடங்கள் ஆகியுள்ளது என்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இவ்வளவு காலமாக நமது பிரதமர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. என்னவிருந்தாலும் இந்திய பிரதமருக்கு ராயல் welcome என்று சொன்னால் மட்டும் போதாது, அதற்கும் மேலான வரவேற்பை அளித்துள்ளது ஆஸ்திரிய நாடு. ஆஸ்திரியா என்ற பெயரை கேட்டாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது முதலாம் உலகப் போர்தான். முதலாம் உலகப் போருக்கு காரணமே ஆஸ்திரியாவில் நடந்த சில நிகழ்வுகள்தான். ஆஸ்திரியா என்ற நாட்டிற்கும் ஆஸ்திரேலியா என்ற நாட்டிற்கும் இடையில் பல நேரங்களில் குழப்பமடைவதுண்டு பலரும். ஆஸ்திரேலியா உண்மையில் ஒரு கண்டமாகவும் ஒரு நாடாகவும் உள்ளதாகும். அதே நேரம் ஆஸ்திரியா என்பது ஐரோப்பாவில் உள்ள ஒரு நாடாகும். இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி ஆஸ்திரியா சென்றிருந்தார். முன்பு இந்திரா காந்தி தான் இந்தியாவின் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ஆஸ்திரியாவிற்கு பயணம் செய்துள்ளார். நரேந்திர மோடி ஆஸ்திரியா அதிபருடன் நட்புறவை பகிர்ந்து கொள்ளும் காணொலிகள் பெருமளவில் பகிரப்பட்டுள்ளன. அந்த காட்சிகள் ஒரு புதிய பெரிய நட்பின் தொடக்கத்தை குறிக்கின்றன. அதிபர் அலெக்சாண்டர் வெண்டர்பெல்லுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் பிரதமர் மோடி. ஐரோப்பாவின் மிகவும் பணக்கார நாடுகளில் ஆஸ்திரியாவும் ஒன்று என்பது குறிப்பிட்டு கூற வேண்டிய விஷயமாகும். முதலாம் உலகப் போருக்கு முன்பு பெரிய ஏகாதிபத்திய சக்தியாக ஒரு பெரிய நாடாக இருந்துள்ளது ஆஸ்திரியா. அக்காலத்தின் நான்கு முக்கிய ஐரோப்பிய சக்திகளில் ஒன்றாக இருந்துள்ளது ஆஸ்திரியாவும். முதலாம் உலகப் போரில் ஆஸ்திரியாவும் ஜெர்மனியும் பெரும் பின்னடைவை சந்தித்தன. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போரின் போது ஆஸ்திரியா என்ற நாடு ஜெர்மனியுடன் சேர்ந்து கொண்டது. பின்னர் இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியின் தோல்வி அந்த நாடுகளை மீண்டும் தனிப்படுத்தியது. அவ்வாறு பல வரலாற்று முக்கியத்துவம் உள்ள நாடாகும் இந்த ஆஸ்திரியா. இன்று ஐரோப்பாவின் மிகவும் பணக்கார நாடுகளில் ஒன்றாகவும் ஆஸ்திரியா விளங்குகிறது. சுமார் அறுபதாயிரம் அமெரிக்க டாலர்களாகும் ஆஸ்திரியாவில் தனிநபர் ஆண்டு வருமானம். ஒரு கோடிக்கும் குறைவான மக்கள் தொகையுள்ள ஆஸ்திரியாவின் மொத்த ஜிடிபி அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் குறைவாகவே உள்ளது. ஆனால் முன்னர் குறிப்பிட்டபடி தனிநபர் ஆண்டு வருமானம் அறுபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் வரை உள்ளது. இந்தியாவின் தனிநபர் ஆண்டு வருமானம் மூவாயிரம் டாலருக்கும் குறைவாகவே உள்ளது. இதிலிருந்து தனிநபர் வருமானத்தின் அடிப்படையில் அவர்கள் நம்மை விட எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ளலாம். எனவே மிகவும் பணக்கார நாடாக இருப்பதால் வர்த்தகத்தில் இந்தியாவிற்கு பெரிய அளவில் பயன் தரக்கூடிய கூட்டணியாக இது இருக்கும். இவ்வளவு பெரிய பணக்கார நாட்டுடன் இந்தியா நட்புறவை ஏற்படுத்தும் போது வர்த்தகத்துறையில் இந்தியாவிற்குத்தான் நல்ல பலன் கிடைக்கும். இந்தியா மற்றும் ஆஸ்திரியாவில் உள்ள வணிக தலைவர்களுடன் இந்திய பிரதமரும் ஆஸ்திரிய அதிபரும் உரையாற்றியுள்ளார்கள். இதை ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி போன்ற மதிப்புகள் இரு நாடுகளுக்கிடையேயான கூட்டாண்மையை உருவாக்குவதற்கான அடித்தளமாக இரு நாடுகளும் கருதுகின்றன. ஆஸ்திரியாவுடனான இந்த புதிய தொடக்கம் எந்த வகையிலும் இந்தியாவிற்கு பயனளிக்கும். காரணம், ஐரோப்பாவுடனான வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நடைபெற்று வருகின்றன.
மேலும் இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தட திட்டத்திலும் இணைந்துள்ளது ஐரோப்பா. எல்லா வகையிலும் நீண்ட காலமாக இருந்து வந்துள்ள ஐரோப்பாவிற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் இடையிலான உறவுகள் இப்போது மேம்பட்ட நிலைக்கு உயர்ந்துள்ளன. இந்திய துணைக்கண்டத்தில் மிக முக்கியமான நாடு என்ற நிலையில் இந்தியா ஐரோப்பாவுடனான உறவை மேம்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒவ்வொரு நாடுகளுடனும் இந்தியா தனது உறவை மிகவும் வலுவாக வளர்த்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க ஆஸ்திரியாவில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அதோடு இந்தியாவின் வந்தே மாதரம் பாடலை பாடி நரேந்திர மோடியை ஆஸ்திரிய குடிமக்கள் வரவேற்கும் காட்சிகளும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன. இது இந்தியாவிற்கு கிடைக்கும் மிகப்பெரிய அங்கீகாரமாகும். உலக நாடுகள் இந்தியாவை பெரும் வல்லரசாக அங்கீகரிக்கின்றன என்பதற்கு இதையெல்லாம் ஒரு சான்றாக பார்க்கலாம். நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவில் கிடைத்த வரவேற்பும் சரி, ஐரோப்பாவிற்கு சென்றபோது ஆஸ்திரியாவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வரவேற்பும் சரி, இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடாக எழுச்சி பெறுவதற்கான பெரிய அடையாளமாகவே அவற்றை பார்க்க முடியும். இந்தியா அந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது என்பதையே இவையெல்லாம் சுட்டிக்காட்டுகின்றன.